நடிகர் Simbuவின் முன்னாள் உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் போதை வழக்கு ஒன்றில் நடிகர் Simbuவின் முன்னாள் உதவியாளர் ஷர்புதீன் உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். நடிகர் Simbuவின் முன்னாள் உதவியாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை திருமங்கலம் பகுதியில் போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதாக தகவல் அறிந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தியாகேஸ்வரன் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் சென்னை வளசரவாக்கத்தை சேர்ந்த தொழிலதிபர் சரத், முகப்பேறு பகுதியை சேர்ந்த சீனிவாசன், ஆந்திராவை சேர்ந்த சர்புதீன் இவர்தான் நடிகர் Simbuவின் உதவியாளராகவும் அவர் படத்திற்கு சில படத்திற்கு இணை தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இவரை இதையடுத்து அந்த போலீசார் அவர்களிடம் 10 கிராம் ஓஜி கஞ்சாவை பறிமுதல் செய்திருக்கிறார். மேலும் அவர்களிடம் இருந்த ஒரு சொகுசு காரை சோதனை செய்த போது 27.5 லட்சம் பணம் மற்றும் 8 செல்போன்கள் ஆகியவற்றையும் கைப்பற்றியிருக்கின்றனர். கைதான 3 பேரும் வெவ்வேறு நபர்களுக்கு ஓஜி கஞ்சா விற்பனை செய்தது வந்தது தெரிய வந்திருக்கிறது. கைதான 3 பேரையும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார், திருமங்கலம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட 27.5 லட்சம் பணம் ஒரு அதிமுக அமைப்பாளரான ஹரி என்பவருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது இந்த போதைப்பொருள் வழக்கில் Simbuவின் முன்னாள் உதவியாளர் என்றே அந்த சர்புதீன் சொல்லி கூறி வருகின்றனர். அவரை தான் தற்போது கைது செய்திருக்கின்றனர். சென்னையில் போதைப் பொருள் வழக்கு ஒன்றில் நடிகர் Simbuவின் முன்னாள் உதவியாளர் கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. போதைப்பொருள் விற்பனையில் கைதான அளித்த அடிப்படை வாக்குமூலத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சர்புதீன் Simbuவின் ஈஸ்வரன் படத்திற்கு இணை தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அவரிடம் விசாரணை எடுத்து அவரிடம் அந்த சர்புதீன் யாருக்கு எந்தெந்த சினிமா பிரபலங்களுக்கு போதைப்பொருள் கொடுத்திருக்கார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.